அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு அப்படிங்கிறது பல பேருடைய பண பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மிக மிக பயனுள்ள பதிவாக இருக்க போகிறது. பணப்பிரச்சனையை தீரப்போகிறது அப்படின்னாலே மறைமுகமாக அங்கே கடன் பிரச்சனை தீரப்போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். இந்த ஒரு வழிபாட்டு முறையை நீங்கள் ஒரு வாரத்தில் எந்த நாளில் வேணாலும் நீங்கள் ஆரம்பிக்கலாம். இந்த ஒரு குறிப்பிட்ட நாளில் தான் செய்யணும், இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் செய்யணும் அப்படின்னு எந்தவித அவசியமும் இல்லை. ஆனால் இதை செய்வதற்கு நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். சுத்தபத்தமாக இருக்கணும்னா இதை செய்யறதுக்கு முன்பும் நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது, செய்ததுக்கு பிறகும் நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது. அதை மாதிரி எந்த ஒரு பிறப்பு தீட்டோ, இறப்பு தீட்டோ, மாதவிடாய் தீட்டோ, இல்லை அடைப்பு காலங்களில் இருக்கிறேன் அப்படின்னாலும் இதை நீங்கள் செய்யக்கூடாது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது மட்டும்தான் செய்யணும். நான் அம்மா வீட்டில் இருக்கிறேன், எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கிறேன், அங்கேயே நான் இப்போ ஆரம்பிக்கலாமா, நான் லீவுக்கு போயிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வேண்டாம். உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டு பூஜை அறையில், அது ரூமாக இருந்தாலும் சரி அல்லது ஷெல்ஃபாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பு இதை வச்சு தான் நீங்கள் இதை வழிபாட்டை ஆரம்பிக்கணும். சரி, இந்த வழிபாட்டுக்கு தேவையான மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வசம்பு. பெயர் சொல்லாதது, பிள்ளை வளர்ப்பான், உரைப்பான் அப்படின்னு பல பெயர்களால் இதை அழைக்கிறாங்க. இந்த ஒரு பொருள் வச்சா உங்கள் வீட்டில் ந பொருளாதார முன்னேற்றம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நடக்கும். இதை நான் வச்சிருக்கிறேங்க, ஆனால் எனக்கு இது வரைக்கும் ஒன்றும் பெருசாக நடக்கலை அப்படின்னு சில பேர் நினச்சிங்கன்னா உங்களுக்கு பல இழப்புகள் வந்திருக்கக்கூடும். அந்த இழப்புகளை தடுத்து நிறுத்தியது இந்த ஒரு பொருளாக கூட இருக்கலாம். நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது பணம் டெய்லி டெய்லி நம்ம வீட்டுக்கு வரணும்னு கிடையாது. வீட்டில் எந்தவித விரைய செலவும் இல்லாமல், முன்னாடிலாம் அடிக்கடி பொருள் ரிப்பேர் ஆகும், ஆனால் இப்போ எதுவும் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. அடிக்கடி உடம்பு முடியாமல் போவோம், ஒரு வாரத்துக்கு ஒரு முறை நாங்கள் டாக்டர் வீட்டுக்கு போவோம். ஆனால் இப்போ அந்த விஷயம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது அப்படின்னு நடக்கிறதும் பொருளாதார முன்னேற்றம் தான். ஸோ அப்படியும் நடக்கலாம், இப்படியும் நடக்கலாம். ஸோ நீங்கள் இதை இந்த வித்தியாசத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட்ஸ்லாம் போடுங்க, சரிங்களா? இந்த வசம்பை வந்து நம்ம பரிகார விஷயத்துக்காக வாங்கும் பொழுது, இப்போ வந்து இதை பிள்ளைகளுக்கு நிறைய பேர் வசம்பில் பிரேஸ்லெட் மாதிரி போட்டிருப்பாங்க, பசங்களுக்கு பொட்டு வைக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. வசம்பை இழைச்சி அந்த சின்ன குழந்தைகளுக்கு, பிறந்த குழந்தைகள் நாக்கில் தடவுவாங்க. ஏன்னா வயிறு வலி, உப்பசம், செரிமானம் இந்த மாதிரியான பிரச்சனைகளை இது சரி செய்யும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுவாங்க.
இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும் இந்த ஒரு பொருள். பரிகாரத்திற்காக வாங்கும் பொழுது நீங்கள் நேராக போய் வாங்கிறது தான் நல்லது. யார் மூலமாகவோ பக்கத்து வீட்டுக்காரங்க இல்லை வேலை செய்கிறவங்க அவங்க கிட்ட நீங்கள் சொல்லி வாங்கிட்டு வர்றதை காட்டிலும் நீங்கள் நேரடியாக கடைக்கு போயிட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்து, அதுவும் மாலை ஆறு மணிக்கு மேலே இதை வாங்காதீங்க. அதற்கு முன்பு பகல் நேரத்திலேயே இந்த வசம்பை நீங்கள் வாங்கிட்டு வந்துருங்க. அதுவும் எந்தவித பேரமும் நீங்கள் பேசாதீங்க, கடைக்காரங்க கிட்ட வாங்கிட்டு வந்துருங்க. இன்றைக்கி ஒரு வெள்ளிக்கிழமையாக இருக்குது, இன்றைக்கி நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யலாம். நம்ம எல்லா நாளும் பொதுவாக சொல்லும் பொழுது நிறைய சந்தேகங்கள் வருது. அதனால தான் நான் பொதுவாக ஒரு வெள்ளிக்கிழமையில் இதை செய்யுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இதில் வசம்பில் உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன துண்டு கிடைச்சா கூட போதும். இதில் நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வசம்பை நீங்கள் வந்து ஒரு பரிகாரத்துக்காக வைக்கிறீங்க அப்படிங்கிற பொழுது இதோட தன்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மாதத்திற்கு ஒரு முறையாவது பார்க்கணும். நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு மாதம் இதில் வந்து வண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது ஈரப்பதம் வந்து அந்த பூஞ்சை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியான சமயத்தில் இது நமக்கு நாம் நினைத்த பலனை தராது. அப்போ நீங்கள் இதை எடுத்து மாற்றிட்டு புது வசம்பை அந்த இடத்துல நீங்கள் வைக்கணும். இப்போ நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டிலும் நீங்கள் இந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை நீங்கள் எடுக்கணும். அப்பப்போ நீங்கள் செக் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. சரி, இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். ஒரே ஒரு துண்டு வசம்பு எடுத்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை செய்யவா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை தாராளமாக செய்யலாம். இல்லைங்க நான் இன்னைக்கு மறந்துட்டேன், பதிவை நான் லேட்டாக தான் பார்த்தேன், செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை செய்யலாமா? தாராளமாக நீங்கள் செய்யலாம். இந்த நாளில் செஞ்சாதான் முழு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற எந்தவித கட்டாயமும் இல்லை. ஒரு துண்டு வசம்பு, இதோடு நீங்கள் வைக்க வேண்டியது ஒரு துண்டு பச்சை கற்பூரம், green camphor and sweet flag. இது ரெண்டுமே நாட்டு மருந்து கடைகளில் இருக்கும். சில பேருக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள்ல நம்பிக்கை இருக்கும், சில பேருக்கு இருக்காது. நம்பிக்கை இல்லாதவங்க செய்ய வேண்டாம், அவ்வளோதான். இது இதில் ஒன்று, இதில் ஒரு ரெண்டு மூணு துண்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் இதற்கு தேவையானது ஒரு நூறு ரூபாய் நோட்டோ பத்து ரூபாய் நோட்டோ அல்லது இருபது ரூபாய் நோட்டோ, ஆனால் நோட்டு வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கணும். அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து இப்போ வசம்பை நீங்கள் இப்படி வச்சிடுங்க. வச்சுட்டு இது கூடவே ஒரு பச்சை கற்பூர துண்டையும் இதில் நீங்கள் இதோட வச்சிடுங்க. இப்போ நம்ம இந்த நூறு ரூபாய் நோட்டில் ஒரு வசம்பும் ஒரு பச்சை கற்பூர துண்டும் வச்சாச்சு. இப்போ இதை நம்ம ஜஸ்ட்டு இப்படி சுருட்டிடணும்.
சுருட்டி ஒரு சின்ன நூல் போட்டு இதை ரெண்டுத்தையுமே கட்டிடணும். இந்த ரெண்டு பொருளும் வந்து கீழே விழக்கூடாது. ரூபா நோட்டு எந்த மதிப்பில் வேணாலும் இருக்கலாம். நீங்கள் பத்து ரூபா இல்லை அஞ்சு ரூபா தாள் கூட உங்ககிட்ட புதுசாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னால் அடுத்தது நேரம் சில பேர் கேட்பீங்க. நேரம் வந்து ராகு காலம் யமகண்டம் தவிர வேறு எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். அல்லது ஸ்பெசிஃபிக்காக டைம் சொல்லுங்கன்னா நீங்கள் சுக்கிரஹோரையில் கூட இதை நீங்கள் செய்யலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை நிறைய பேர் உப்பு வாங்கியிருப்பீங்க, அந்த உப்பையே நீங்கள் இதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ நம்ம இதை மாதிரி ஒரு கிளாஸ் பவுலில் இந்த ரூபாய் நோட்டை மடித்து ரூபாய் நோட்டை இப்படி வச்சுட்டோம். கிளாஸ் பவுல் தான் பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா மண், செராமிக்கு, கப்பு இல்லை பிளேட்டு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து திறந்த நிலையில தான் நம்ம வைக்கணும். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் பூஜை பர்பஸுக்குன்னு வச்சுருப்பீங்க இல்லையா கல்லுப்பு, அதை வந்து நீங்கள் இதுக்கு மேலே கொட்டிடுங்க. ஸோ வெளியிலேருந்து பார்க்கும்போது வெறும் உப்பு தான் உங்களுக்கு தெரியும், இந்த வசம்போ அல்லது பச்சை கற்பூரமோ ரூபாயோ தெரியாது. இவ்வளோ தாங்க நீங்கள் செய்யணும். இதை செஞ்சுட்டு நீங்கள் மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பு இதை வச்சு நீங்கள் வேண்டிக்கோங்க. இதை மாதிரி வற்றாத பணவரவு அப்படிங்கிறது எங்களுக்கு ஏற்படணும், வீண் விரைய செலவுகள் குறையணும், எங்களுடைய கடன் தீரணும், அனைத்து விதமான சுபிக்ஷங்களும் எங்கள் குடும்பத்துக்கு வரணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கிட்டு அந்த வெள்ளிக்கிழமை அந்த எட்டு டு ஒன்பது எந்த நேரத்தில் சுக்கிரஹோரையில் செய்கிறீங்களோ அந்த நேரத்திலே எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தென் மேற்கு மூலையில், அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர், அந்த இடத்துல நீங்கள் இதை வச்சிடுங்க. அங்கே பீரோ இருந்தாலும் சரி அல்லது வேறு டேபிள் இருந்தாலும் சரி, பீரோக்கு அடியிலையும் வைக்கலாம் அல்லது பீரோவுக்கு மேலேயும் வைக்கலாம், டேபிள் மேலே எங்கேயாவது ஒரு இடத்துல இதை நீங்கள் சேஃபாக வச்சிடுங்க. கை குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாதுகாப்பான இடத்துல நீங்கள் வையுங்க. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இந்த உப்பை வந்து நீங்கள் கிச்சன் சிங்கில் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு புது உப்பை இதில் வைக்கணும். கீழே இருக்கக்கூடிய வசம்போட தன்மை எப்படி இருக்குது, அது நல்ல நிலையில் இருக்குதா இல்லை அது பூச்சி வந்துருச்சா அப்படிங்கிறத நீங்கள் அப்பப்போ செக் பண்ணுங்கள். வசம்பை நீங்கள் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை மாற்றினா போதும். அதை மாதிரி பச்சை கற்பூரம் வந்து எவாப்ரேட் ஆகி ஆயிருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் வந்து புதுசாக வச்சிடுங்க. வார வாரமும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோதான். உப்பை வந்து வார வாரம் மாற்றணும். வசம்பு வந்து மூன்று மாதத்திற்கு ஒரு முறை அல்லது எப்போ அது வந்து கெட்டு போன மாதிரி இருக்குதோ அப்போ நீங்கள் மாற்றிடலாம். இப்படி நீங்கள் ரெகுலராக செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஆட்டோமேட்டிக்காக பண வரவு அதிகமாகும், அந்த வீண் செலவுகள் எல்லாமே குறையும். ஸோ யாருக்கு நம்பிக்கை இருக்குதோ அவங்க இதை செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி கூட வந்து வளர்பிறை வெள்ளி தான் இன்றைக்கி செய்வதும் நல்லது. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.